அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பாலாஜி பாடி பில்டருங்க. நம்ம கம்பெனியில் என்ன வண்டி வேலை முடிச்சிருக்காங்க, Mahindra Max two point zero L அந்த வண்டி இருக்கு இல்லைங்களா, ரெண்டு வண்டிங்க மஹேந்திராவில். அந்த வண்டி இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை முடிஞ்சதுங்க. அந்த வண்டிக்கு என்ன நம்ம நார்மலாக இருக்கிற கொஞ்சம் உயரம் கூட, இப்போ நிறைய வண்டி உயரமாக கூட வச்சு பண்ணியாச்சுங்க. அதே நார்மல் உயரம்ன்றது நார்மல் உயரம் பண்ணி ஆகி போச்சுங்க. அதே மாதிரி அந்த இந்த வண்டிக்கான உயரம் நாற்பத்தொம்போது இன்ச்சு பாடி உயரம் வச்சுங்க. கேரியரு, பம்பரு, டோருங்க எல்லாமே எல்லா வேலையும் பண்ணியிருக்குங்க தெளிவாக. வாங்க என்னென்ன வேலை வேணும் ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்கிறேன் பார்த்துங்க. வண்டி எங்கன்னா மேட்டுப்பாளையமுங்க. டிஎன் நம்பர் தெரியலைங்க, அந்த கஸ்டமரை கேட்டு சொல்கிறேனுங்க. நம்ம எல்லா வண்டிக்கும் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்குங்க வேலையெல்லாம். ரெண்டு பம்பருங்க சொல்லுங்கள். நம்ம ரெகுலராக பண்ணுற வேலையை ஒன்று ஒன்றுனா மாற்றி மாற்றி செய்கிறோமுங்க. உங்களுக்கான புது ஐடியாஸ் ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்கள். அதே வேலையை முழுசான ஸ்ட்ராங்கோட சூப்பராக செஞ்சுக்கலாமுங்க. ஏனிலாம் பார்த்துங்களா, ஏனி டிசைனில் பிளேவுடுங்க, கேரியரு, கொக்கி, முன்புற கேரியர் டிசைன்லாம் பார்த்துக்குங்க. வண்டி வேலைலாம் முடிஞ்சு பூவெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க டெலிவரிக்கு. அது வண்டியோட சைடு அமைப்பெல்லாம் பார்த்துக்குங்க. பம்பரு, மர்க்காடுங்க, இந்த மர்க்காடு பின்புறம் இதுங்க. இந்த வண்டி என்ன பண்ணியிருக்காங்க, பின்பக்கம் ஒரு நாலஞ்சு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உள்பகுதியில் வந்து பத்தடி சுத்தமாக பிடிக்கிற மாதிரி நாலு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்குங்க ஃபுல்லாக. தெரியுங்களா? நார்மல் வேலை வேலையெல்லாம் பண்ணியிருக்குங்க. பின்புற வேலையெல்லாம் பார்த்துக்குங்க. டோரை திறந்து காமிக்கணுங்க பின்பக்கம் எக்ஸ்டெண்ட் பண்ணதை. அதே போல் வாழைக்காப்படி வாழைக்காப்படி வச்சுருக்கு சரிங்களா? வாழைக்காப்படிங்க இந்த படி வச்சுருக்கு. எப்பவும் போல் டோருக்கு பார்க்குற வேலை அஞ்சு ஆயிரம் லைட்டு, பேர் லைட்டு, இன்சிலுங்க, மிதிச்சு ஏறக்கான அந்த பைப்புங்க, கேமராக்கான பட்டா, சென்சார் இது, கம்மல் லைட்டுங்க, டோர் பட்டா, சங்கிலிங்க, மேலே வெயிட் ஏறக்கூடிய கவராங்களுங்க, இதெல்லாம் பண்ணிருங்க. உள்ளே பண்ணிக்கூடிய ஃபுல் வேலையும் பார்த்துக்குங்க. உள்புறம் அடைப்புங்க, அந்த கம்பெனி கேப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த கேப்பெல்லாம் ஃபுல்லாக அடைச்சிருக்குங்க. அதே மாதிரி உள்புறம் முன்புறம் பிளே விடுங்க, டோர் பார்த்துக்குங்க. நாங்கள் வண்டியோட வண்டியோட வலது பக்கம் பார்த்துக்குங்க. தெரியுங்களா? இந்த அளவு கூட கம்பெனி பாடி முடியுதுங்க. இந்த அளவுக்கு முடியுது. இந்த அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்குங்க. உள்பக்கத்தில் வந்து கரெக்டாக பத்தடி பத்தடி பொருள் உள்ளே கரெக்டாக பிடிக்கிற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கு இந்த வண்டிக்கு. வண்டி மேட்டுப்பாளையம் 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 வேணால் பாருங்கள். இந்த வண்டி நம்ம வண்டி அங்கே இருக்குங்க. சைடு வேலை, கேரியர் வேலைங்க, டூல்ஸ் பாக்ஸுங்க. அதே மாதிரி அடிப்பகுதி வேலையெல்லாம் பார்த்துக்கங்களேன். சேனல் அடி சேனலுங்க. இந்த சேனல் இந்த சேனலு இதில் வந்து ஏழு சேனல் வருங்க அடியில். பின்புற சேனலில் தெரியுதுங்களா? நல்லா தெளிவாக பார்த்துக்குங்க. நான் அடிப்பக்க வீடியோ தனியாக போடுறேனுங்க ஒரு வீடியோவில். இதில் சும்மா அப்புறம் ஒரு லெவலாக பார்த்துக்குங்க. அடிப்பக்க வீடியோ வந்து தனியாக போடுற ஒரு நாளைக்கு வேறு எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே முன்பக்கம் பார்த்துக்கலாமுங்க.
முன்பக்கம் பம்பரு எல்லாமே தோரணையாக பண்ணியிருக்கேன். இதுக்கான பெயிண்டிங் பண்ணி ஸ்டிக்கர் ஓட்டிங்கன்னா பக்காவாக ஆயிருங்க. அதாவது பாடி பில்டராக என்னென்ன வேலை பண்ண முடியுமோ அத்தனை வேலை சூப்பராக பண்ணியிருக்குங்க. அது போக உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் இருந்தால் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணிக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நன்றி. இப்படிக்கு நான் உங்கள் பாலாஜி பாடி பில்டர். அன்பிற்குரிய வணக்கத்துடன் விடைபெறுகிறேன். நன்றி.